அனைவருக்கும் வணக்கம் திலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் விருச்சகராசிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு இதன் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன இதுலாம் ராசினி பொறுத்த வரைக்கும் புதன் பகவான் குருவினுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறாரு இதனால் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கும் சவால்களை அனைத்து சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான பொறுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக ஒன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய அதிபதியாக சொல்லப்படுகிறார் அறிவால் எதிரிகளை பந்தாடும் தருகிறாரு மிதுனமும் கண்ணியும் அவரது நாசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அவ்வளவு நுட்ப அறிவை கொடுப்பாரு அவ்வளவு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பார் அது மட்டுமில்லாமல் புதனுடைய புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம் வாழ்வை அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் அறிவு சுடர் தருவதில் வல்லவராக திகழக்கூடியவர் அதாவது ஒருவருடைய வாழ்வில் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த இரண்டாம் பாவம் ஆரம்ப ஆரம்ப கல்வியை குறிப்பது நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் பிரகாசிக்கும் இவ்வளவு மேன்மை கொண்ட புதன் ஒருவேளை என்ன மாதிரியான நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும் போது மனநல பாதிப்பு நரம்பு சம்பந்தமான நோய்கள் நரம்பு தளர்ச்சி வெண்குஷ்டம் உடம்பில் அதிகமான வியர்வை ஆண்மலட்டு தன்மை அவ்வப்பொழுது தலை சுற்றல் காது கேளாமை உணர்ச்சி பாதிப்பு முதலிய நோய்கள் புதன் கெட்டுவிட்டால் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு புதன் கேதுவோடு சேரும் பொழுது மனநிலை பாதிப்பு ஏற்படும் சுக்கரனோடு சேரும் பொழுது வெண்குஷ்டம் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கான சாத்திய அதிகம் உண்டு எப்படிப்பட்ட சந்திரனோடு சேர்ந்து கேட்டுவிட்டால் மனதில் எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை யோசித்துக் கொண்டே செயலிழந்த நிலையில் இருப்பார்கள் தேவையற்ற கவலை அவர்களுக்கு வாட்டும் செவ்வாயோடு சேரும் நரம்பு தளர்ச்சியும் தலைவலியும் மன குழப்பமும் ஏற்படும் சூரியனோடு சேரும் பொழுது தலையில் உள்ள மூளை நரம்புகள் பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு தனியோடு சேர்கின்ற பொழுது எதிர்ப்பு சக்தி குறைவு ஏற்படுவதற்கான சாத்திய அதிகம் இருக்குது கட்டங்களில் பனிரெண்டு பாவங்கள் உண்டு அந்த புதன் ஒவ்வொரு கட்டத்திலும் ஈடுபாடு உயர்கல்வி இரண்டாம் இடத்தில் இருக்க இனிமையாக சபையை மயக்கும் பேச்சு மூன்றாம் இடத்தில் இருக்க தஞ்சத்தன்மை ஆனால் பெண்களை கவர்ந்தெழுக்கும் தன்மை நான்காம் இடத்தில் இருக்க உயர்கல்வி பூர்வீக சொத்து ஐந்தாம் இடத்தில் இருக்க மாமனுக்கு தொல்லைகள் ஆறாம் இடத்தில் இருக்க கல்வி தடைபடும் அது மட்டுமில்லாமல் ஏழாம் இடத்தில் இருக்க நல்ல மனைவி மனைவி மூலம் செல்வம் உண்டாகும் எட்டாம் இடத்தில் இருக்க நல்ல தீர்காயும் ஒன்பதாம் இடத்தில் இருக்க இசையார்வம் கலைகளில் நாட்டம் உண்டாகும் பத்தாம் இடத்தில் இருக்க பேராசிரியர் நல்ல உத்தியோகம் பதினொன்னில் இருக்க லாபமும் செல்வமும் உண்டாகும் பனிரெண்டில் இருக்க தர்ம சிந்தனை இருக்கும் சில ஜாதகங்களில் தாயாருடைய உடல் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு இப்படிப்பட்ட புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு மலர் வெண்காந்தல் ஆயில்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற அழித்தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது உலோகங்களில் பித்தளையை குறிப்பது புதன் மொழிகளில் தமிழ் மொழியையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை இரத்தினம் பச்சை புதனுக்குரிய தீபம் கற்பூரம் புதனுக்குரிய மறைவுஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று எட்டு மற்றும் பன்னிரெண்டு அது மட்டுமில்லாமல் ஹோமம் செய்தால் தோஷங்கள் களியும் சுவைகளில் ஓர்ப்பு சுவையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு அதிதேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் உபய உபயராசிகளான மிதனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னி ராசியில் உச்சமா புதன் மீனராசியில் நீச்சமடைகிறாரு உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திருகோண பலம் பெற்று கிடைக்கின்றவர் புதன் மட்டுமே ஆண்டுகள் நடக்கும் அது மட்டுமில்லாமல் அதாவது பஞ்ச மகாபுருஷ யோகம் என்று ஐந்து யோகங்களை சொல்வார்கள் இல்லை ஒரு யோகம் தான் இந்த பத்திர யோகம் புதன் ஆட்சி அல்லது உச்சம் பெற்று லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ கேந்திரத்தில் நிற்பது இந்த யோகத்தை காட்டும் இந்த யோகம் பலமாக உள்ளவர்கள் நடக்கும் பொழுது நன்மையை செய்வார்கள் அவர்களது தோற்றமும் பேச்சும் கம்பீரமாகவும் இருக்கும் சபைகளில் அவர்கள் பேசினால் கூட்டம் கேட்டுக்கொண்டிருக்கும் நிறைய சம்பாதிப்பார்கள் பேச்சு தொழிலின் மூலமாக அல்லது பத்திரிகை தொழிலின் மூலமாக அல்லது எழுத்துத்துறையின் மூலமாக அதிக வருமானத்தை பெறுகின்ற வாய்ப்பினை இந்த பத்திரயோகம் கொடுக்கும் அது மட்டுமில்லாமல் மிகப்பெரிய புகழையும் தரும் பல வெற்றியாளர்களுடைய ஜாதகத்தில் இந்த பத்திர கத்தை நம்மால் காண முடியும் அது மட்டுமில்லாமல் புதன்கார பொறுத்தவரைக்கும் என்று வித்தையை தருபவர் சிந்திக்கும் திறனை தருபவர் வாக்கு சாதுரியத்தை தந்து ஏற்றத்தை செய்பவர் ஆனால் மட்டுமே இத்தனையும் தருவதில்லை புதன் கேட்டால் புத்திக்கிடம் என்பார்கள் ஆனால் ஒரு குறிப்பிட்ட கிரகம் மட்டும் ஒரு முழுமையான நிலையை ஒரு ஜிதாஜகத்திற்கு செய்து விடுவதில்லை புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் எதிர்பாராத பணவரவு

ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கிடையாது செவ்வாயும் புதனும் பாதக நிலையில இருக்காங்க அன்பு கொண்டதாக இருக்குங்க அதுவும் குரு உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு மேலதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க உத்தியோகத்தில் நல்ல பெயர் முன்னேற்றம் ஒண்ணுங்க சுக்கரன் புதன் சேர்க்கை தொழில்நுட்பம் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு ஆதாயமாக இருக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குது முன்னேறும் வாய்ப்பு கிடைக்குங்க லாபம் அதிகரிக்கும் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க இதனால் லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க ஆரோக்கிய அபிவிருத்தி அடையுங்க இவ்வளவு நாளாக ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் மருத்துவ விரைய செலவுகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்கு எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க துலாம் ராசினியர்கள் மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது குரு வக்ர நிவர்த்தியில் சில நல்ல தன்மை ஒன்று என்றாலும் கூட எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க அவர்களுடைய கை உங்க கடன்கள் சற்று அதிகமாகும் பாசிகோ பன்னிரெண்டில் உள்ள கேது தேவையற்ற விரயங்களை தரலாங்க கூட்டு தொழில் பாஸ் பாகஸ்தர்களுடன் கருத்து வேற்றுமை ஏற்படலாம் இது மாதிரியான விஷயங்கள்ல